வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
இதயத்தின் ஆரோக்கியத்தை அதிகரிக்க வேர்கடலை எப்படி சாப்பிடலாம்? நம்ம ஊரிலேயே மிக விலை குறைவாக கிடைப்பதால் தான் என்னவோ ஆரோக்கியமான உணவுகளை நாம் அதிகம் தவிர்த்துவிட்டு இப்போது நோய்களை கட்டிக்கொண்டு அழுகிறோம். நம்மை பொறுத்தவரை நட்ஸில் சிறந்தவை முந்திரி, பாதாம், பிஸ்தா போன்ற உசத்தியான விலை உயர்ந்த நட்ஸ் தான். நாம் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்களில் காஸ்ட்லியானவை தரமானது என்ற கண்ணோட்டம் என்ன ஓட்டம் அதிகரித்து போனதால் தான் விலை குறைந்த உணவுகள் மீதான நமது கவனத்தை நாம் செலுத்துவதே இல்லை. இதோ வேர்க்கடலை எப்படி இதயத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது என்று இனி காணலாம். ஆய்வுகள். ஏறத்தாழ 20 ஆண்டுகளுக்கு முன்னரே பல ஆய்வாளர்கள் வேர்க்கடலை இதய நலனை அதிகரிக்கவும் மாரடைப்பு போன்ற இதய கோளாறுகள் ஏற்படாமல் இருக்கவும் உதவுகிறது என கண்டறிந்து கூறிவிட்டனர். ஆண், பெண், வயது என எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைவரின் இதயத்திற்கும் வலுவை சேர்க்கும் திறன் கொண்டது வேர்க்கடலை. கையளவு போதும். வாரத்தில் 5 நாட்கள் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை நீங்கள் சாப்பிட்டு வந்தால் உங்கள் இதயம் ஆரோக்கியம் அடைவது மட்டுமன்றி இதய நோய்கள் ஏற்படும் சதவீதம் 50% குறையும். மேலும் இதய கோளாறுகளால் ஏற்படும் இறப்பையும் வேர்க்கடலை 24% குறைக்கிறது என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர்.
TV.com.
Cholesterol. வேர்க்கடலையில் LDL எனப்படும் தீய கொலஸ்ட்ரால் குறைவாகவும் HDL எனப்படும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் நல்ல கொலஸ்ட்ரால் அதிகமாகவும் இருக்கிறது. இதனால்தான் இதய கோளாறு உள்ளவர்கள் வேர்க்கடலை மற்றும் ஆலிவ் ஆயில் டயட்டில் சேர்த்து கொள்ள வேண்டும் என அறிவுரைக்கப்படுகிறது. HDL. உங்கள் உடலில் நல்ல கொலஸ்ட்ரால் சமநிலையில் வைத்துக் கொண்டாலே இதயத்தின் செயல்திறன் மற்றும் ஆரோக்கியம் எப்போதும் மேம்பட்டு இருக்கும். ஆகவே நீங்கள் உண்ணும் உணவில் இருக்கும் கொலஸ்ட்ரால் HDL அல்லது LDL என்பதை முதலில் அறிந்து கொள்ளுங்கள். HDL உணவுகள்: ஆலிவ் எண்ணெய், பீன்ஸ், பருப்பு வகைகள், நார்ச்சத்து உணவுகள், தானியங்கள், ஆலிவ் விதை, நட்ஸ் உணவுகள் போன்றவற்றில் HDL எனும் நல்ல கொலஸ்ட்ரால் அதிகம் இருக்கின்றன. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.